இந்த அறிக்கை கொடுத்துருக்க தற்கொலை விஜய் என்ன கொடுத்துருக்கான்னா அறிக்கையில திமுக நிர்வாகி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். இவன் பொய் மூட்டை, ஒரு தற்குறி, அரசியல் புரோக்கர், RSS பிஜேபிக்கு வேலை செய்கின்ற ஒரு அல்லக்கை அடியாள்னு சொன்னதுல என்ன தவறு இருக்கு? திமுக அனுதாபின்னு கொடுக்காம குறிப்பிடாம திமுக நிர்வாகின்னு குறிப்பிடுற இந்த விஜய் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர்கள் அதிமுக காரர்கள். ஆனா அந்த அறிக்கையெல்லாம் அவன் குறிப்பிடல. அவ்வளோ பயம் அதிமுக பாஜகவுக்கு அடியாள் வேலை செய்கின்ற விஜய்க்கு அந்த அறிக்கையில், பொள்ளாச்சி வழக்கு தீர்ப்பு அறிக்கையில் அதிமுக காரன்னு குறிப்பிடுறதுல உனக்கு என்ன பயம்? எழுதும் போது என்ன கை நொட்டிக்குமா? யார் உனக்கு இப்படி ஒரு கேவலமான அறிக்கையெல்லாம் எழுதி கொடுக்கறது? கொஞ்சமாவது நேர்மை இருக்க வேண்டாமா? அரசியலுக்கு வர, மக்களுக்கு பணி செய்யணும்னு வர ஒரு கட்சி தொடங்கியிருக்கு, அதுல தலைமை பொறுப்புல உட்காரணும்னு ஆசை மட்டும் இருக்குல்ல, அதுக்கு ஒரு நேர்மை வேண்டாமா? ஒரு பண்பு வேண்டாமா? இப்படி ஒரு பொய்யை தூக்கிட்டு வரியா, அசிங்கமா இல்லையா உனக்கு? கட்சி ஒரு கேடு, பதவி ஒரு கேடு, இதுல ஓட்டு வேற கேட்டு வரப்போற மக்கள் கிட்ட. நேர்மையே இல்லாத உங்களுக்கு எல்லாம் எதுக்கு ஒரு கட்சி, ஒரு தலைமை பண்பு? வாய் மட்டும் இங்க வரைக்கும் போகுது, அதுவும் பொய் புரட்டு. ஏன் பொள்ளாச்சி வழக்குல அதிமுக காரங்க தான் அரெஸ்ட் செய்யப்பட்டாங்கன்னு எழுதினா என்ன குறைஞ்சு போயிடுவே நீனு? அப்ப எந்த அளவுக்கு ஒரு கேவலமான சிந்தனையோட அவதூறு பரப்பணுங்கிறதுக்காகவே அவன் அரசியலுக்கு வந்திருக்க. நேர்மையே இல்லாத ஜென்மங்கள்.